வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ கஞ்சி வைக்க போகிறேன். பாட்டிக்கு தெல்லாம் தடுமம் பிடிச்சிக்கிட்டு வாய் ஒரு மாதிரியாக இருக்குது, ஏதாவது குடிக்கணும் போல். அதனால் பாசிப்பருப்பு கஞ்சி வைக்கிறேன். பாருங்கள் எப்படி வைக்கிறேன்றதை. சட்டி காய வச்சுட்டேன். பாருங்கள், ஒரு 50 கிராம் சின்ன கரண்டியில் 50 கிராம், இதில் ஒரு கரண்டி போட்டிருக்கேன். இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். உடம்பு சரியில்லாதவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கஞ்சி வச்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். வாய்க்கும் கொஞ்சம் கசப்பாக இருக்குன்னா இனிப்பு போட்டு கொடுங்க. இல்லை கொஞ்சம் இனிப்பு போட்டு குடிக்காதவங்களாக இருந்தால் கொஞ்சம் பூண்டு, இஞ்சி இதெல்லாம் தட்டி போட்டு வெங்காயம்லாம் சின்ன வெங்காயம்லாம் உரித்து போட்டு கஞ்சி வச்சு குடிச்சிங்கன்னா, அந்த மாதிரி கஞ்சி நான் ஏற்கனவே வச்சுருக்கிறேன், வீடியோ பாருங்கள் தெரியும். அந்த மாதிரி வச்சு கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும் அவங்களுக்கு. ஏன்னா எதுவுமே காய்ச்சல் வந்தால் எதுவுமே சாப்பிடாம இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வச்சு கொடுத்தோம்னா உடம்புக்கும் கொஞ்சம் அவங்களுக்கு தெம்பாக இருக்கும். பச்சை அரிசி வறுத்துக்கோங்க, புழுங்கல் அரிசி வறுக்காதீங்க. பச்சை அரிசி கொஞ்சம் சுவையாக இருக்கும். இந்த மாதிரி வறுத்து போட்டோம்னா. எந்த அரிசி வேணாலும் போட்டுக்கோங்க, ரேஷன் அரிசி வேணாலும் போட்டுக்கோங்க. அரிசி நல்லா பொரிஞ்சிருச்சு, எடுத்துக்கலாம். இதே கப்பில் 2 கப்பு பாசிப்பருப்பு போட்டுக்கிறேன். சட்டி சூடு இருக்கும் இல்லையா, அதனால் சட்டியை ஆஃப் பண்ணி வச்சுருங்க, இது கருகி போயிடும். இது நல்லா பொண்ணு வராலாம் வறுத்துக்கலாம். இது அரிசி ஆறட்டும். நல்லா அரிசி ஆறணுன்னு இந்த பருப்பு அதில் கொட்டி அரைச்சிக்கலாம். அதாவது நான் இப்போ எவ்வளோ போட்டிருக்கிறேன்னா உங்களுக்கு கிராம்பு கணக்கில் சொல்லிடுறேன். 50 கிராம் இந்த கிளாஸ் இல்லையா, 50 கிராம் கிளாஸ். இதில் ஒரு கிளாஸ் அரிசி போட்டேன், 2 கிளாஸ் பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். அப்போ 100 கிராம் பாசிப்பருப்பு, 50 கிராம் ரைஸு. இது கொஞ்சம் நல்லா வாசனை வரும். வாசனை வரும்போது இறக்கிடுங்க. பருப்பு கொஞ்சம் நல்லா கம்ம கம்மன்னு நல்லா பச்சை பருப்பு வாசனை வரும் பாருங்க. பச்சை பயிறு, பருப்பு கிடையாது. பாருங்கள், நல்லா வாசனை வந்துருச்சு. ஒரு ஒரு பருப்பு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. பாட்டி இறக்கிடுறேன். இறக்கி ஆற வச்சிடலாம். தண்ணி பாருங்கள், 1.5 லிட்ரு தண்ணி எடுத்துருக்குறேன். 1.5 லிட்ரு தண்ணியில் வந்து ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து வச்சிடலாம்.
தண்ணி கொஞ்சம் பருப்பு கஞ்சி கொஞ்சம் திக்காக இருந்தால் அதில் ஊற்றிக்கிறதுக்கு 1.5 லிட்ரு ஊற்றிருக்கேன். நீங்கள் எப்படி அளந்து எடுத்துக்கிறீங்கன்னா, வாட்டர் can இருக்குது இல்லைங்களா, 1 லிட்ரு வாட்டர் can, அதில் ஃபஸ்ட்டு 1 லிட்ரு ஊற்றிருங்க. திரும்பி அரை லிட்ரு தண்ணியில் கொஞ்சம் ஊற்றிட்டு 1 டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அது நல்லா கொதிக்கட்டும். தண்ணி இதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கிறேன். மூடி வச்சிட்றேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அரிசியும் பாசி பருப்பும் பாசி பயிரும் வறுத்து வச்சுருக்கிறேன் இல்லையா, கொஞ்சம் ஆறினோடனே பாட்டி நுணுக்கிட்டு வரேன். தண்ணி கொதிக்கட்டும். கொதித்த உடனே அதில் எப்படி போட்டு கிளறேன்ற காமிக்கிறேன். இந்த பருப்பு கூடவே அரைக்கும்போது ஒரு 4 ஏலக்காய், 4-5 ஏலக்காய் போட்டுக்கலாம் வாசனைக்காக. பாருங்கள், இந்த அளவுக்கு நுணுக்கிட்டு வந்துட்டேன். அரிசி இப்போ போட்டுக்கலாம். அரிசியை போட்டு சும்மா ஒரே ஒரு சுற்று எடுத்துருங்க. அரிசி ரொம்ப நொறுங்கக்கூடாது. அரிசி பாருங்கள், சரியாக நொறுங்கக்கூடாது. ஒன்றும் பாதியமாக தான் இருக்கணும். இப்படி தான் இருக்கணும். ரொம்ப மாவாகக்கூடாது அரிசி. அப்போ தான் கஞ்சி நல்லாயிருக்கும். அது கொட்டலாம். நல்லா வேகட்டும். கொதிக்கிற தண்ணியில் தான் போடணும். நல்லா வெந்து வரட்டும். ஸ்டவ் ஸ்லோவாக வச்சிடலாம். மூடி போட்டு வச்சிடலாம். மூடி ஃபுல்லாக மூடாதீங்க, பொங்கிரும். வந்து பருப்பு அரிசியும் பாருங்கள் வெந்துருச்சான்ட்டு. இன்னும் கொஞ்ச நேரம் வேகணும். பருப்பு அரிசியும் வேகணும் நல்லா. இன்னும் கொஞ்ச நேரம் வேகட்டும். நல்லா வெந்துருச்சு. இந்த டைமில் கொஞ்சம் தேங்காய் வச்சுருக்கேன் பாட்டி. ஒரு 2 தேங்காய் நுணுக்கி வச்சுருக்கேன், போட்டுக்கோங்க. பார்த்திங்களா எவ்வளோ கெட்டி ஆயிடுச்சுன்ட்டு. அதுக்கு தான் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து வைக்க சொன்னேன் நான். பாட்டி எடுத்து வைக்க சொன்னேன் இல்லையா, 1.5 லிட்ரு கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து கருப்பட்டி கரைசல் ஒரு 100 கிராம் வச்சுருக்கிறேன், ஊற்றிக்கிறலாம். வெல்லம் உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. உங்கள் இனிப்புக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. ஒரு ஒருத்தர் இனிப்பு அதிகமாக சாப்பிடுவீங்க, ஒரு ஒருத்தர் கம்மியாக சாப்பிடுவீங்க. கருப்பட்டி நான் கரைச்சி வச்சுருவேன். அதனால் ஒரு டம்ளர் ஒரு கிண்ணம் ஊற்றிக்கிறேன். ஒரு 100 கிராம் கருப்பட்டி ஊற்றிருக்கிறேன். இது பத்தாது, இனிப்பு பத்தாது, இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். நாட்டு சக்கரை வச்சுருக்கிறேன் பாருங்கள். நாட்டு சக்கரை ஒரு 50 கிராம் நாட்டு சக்கரை போட்டுக்கலாம். உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. இந்த கஞ்சி குடிக்கிறதுக்கு வாய்க்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். பாட்டி முந்திரி பருப்பு வறுத்து வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கலாம்.
கருப்பட்டி போட்டோன்னா கொஞ்சம் கலர் மாறும். நாட்டு சக்கரை கருப்பட்டி கலர் ப்ரௌனாக இருக்கும் இல்லையா, அது கலர் மாறும். மாறினாலும் சுவை நல்லாயிருக்கும். பாட்டி இது ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அதை ஊற்றிக்கிறேன். அதில் தேங்காய் அரைக்கும் போதும் அந்த தண்ணி கொஞ்சம் எடுத்துட்டேன். அது கொஞ்சம் தேங்காய் அதில் ஒட்டிக்கிட்டு இருக்கும். தண்ணி ஊற்றி அலசி வச்சுருந்தேன். அதனால தான் தண்ணி கொஞ்சம் பால் மாதிரி இருக்கும். இப்போ ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சு மூடி வச்சிடலாம். உங்களுக்கு இனிப்பு இன்னும் கொஞ்சம் வேணும்னா கூட நீங்கள் போட்டுக்கோங்க. பாட்டி கரெக்டாக 150 கிராம் போட்டிருக்கேன். 100 கிராம் பாசிப்பருப்பு, 50 கிராம் அரிசி, 150 கிராம் வெல்லம் போட்டிருக்கேன். உங்களுக்கு இனிப்பு நிறையா வேணும்னா நிறையா போட்டுக்கோங்க. இது நல்லா ஸ்டவ் சிம்மில் வச்சுருக்கிறேன், அப்படியே கொதிச்சு வரட்டும். நான் ஸ்டவ் பாட்டி ரொம்ப ஸ்லோவாக வச்சுருக்கிறேன், அதனால தான் லேட் ஆகுது. ரொம்ப ஸ்லோவாக வச்சுருக்கிறேன். நல்லா நிறுத்தி வேகணும். நம்ம ஸ்டவ்வில் சமைச்சு சாப்பிட்ற இந்த மாதிரி ஸ்லோவாக வச்சு சாப்பிட்றது தான் நல்லா வேகணும். குக்கரில் 2 விசில் 3 விசிலில் குக்கரில் சீக்கிரம் ரெடி ஆயிரும். 2 விசிலில் பாசி பருப்புலாம் வெந்துடும், பாசி பயிரெலாம். அதனால் குக்கரில் அது 2 விசிலில் நம்ம வைக்கும்போது அந்த ருசி இருக்காது நம்மளுக்கு. இந்த மாதிரி நிறுத்தி நிதானமாக வேகும்போது நம்மளுக்கு என்ன இருக்குன்னா அது ருசி சுவை அப்படியே நம்மளுக்கு கிடைக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால தான் இந்த மாதிரி ஸ்டவ்வை ரொம்ப ஸ்லோவாக வச்சு வேக வச்சுருக்குறேங்க. பாருங்கள், பாசிப்பருப்பு கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கஞ்சி யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி உடம்பு சரியில்லைன்னா இந்த மாதிரி உங்களுக்கு இனிப்பு வேண்டான்னா வெங்காயம், இஞ்சி இதெல்லாம் தட்டி போட்டு, பூண்டு இதெல்லாம் தட்டி போட்டு உப்பு போட்டு கஞ்சி வைங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அது ஹெல்த்தியாகவும் இருக்கும் குடிக்கிறதுக்கு. பாட்டிக்கு இப்போ வந்து நல்லா இனிப்பாக குடிக்கணும்னு ஆசையாக இருந்தது, அதனால் இனிப்பாக குடிக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் இந்த மாதிரி கஞ்சி செஞ்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க, நீங்களும் குடிங்க. அடுத்து ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு பாசிப்பருப்பு கஞ்சி பாட்டி உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு, நாக்குக்கும் சுவையாக இருக்கும். அந்த பாசிப்பருப்போட மணம் அவ்வளோ நல்லாயிருக்கும். பாட்டி வந்து இப்போ இதுதான் குடிக்க போகிறேன். பாசி பயிறு, பருப்பு கிடையாது, பயிறு இருக்கும். பருப்பும் போடலாம், தோலோடு தான் போடணும், தோல் இல்லாமல் போடக்கூடாது. ரொம்ப நல்லாயிருக்கும், சுவையாக இருக்கும். தோலோடு போட்டிங்கன்னா தான் அந்த வாசனை அப்படியே வரும். தோலோடு போட்டிங்கன்னா பாருங்கள், ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டா அப்பவும் கொதிச்சுக்கிட்டு தான் இருக்குது. பாருங்கள், ஸ்டவ்வை ஆஃப் பண்ணியாச்சு, கொதிக்குது. அதான் மண்சட்டியோட மகிமை.
பாட்டி பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு கஞ்சி. ரொம்பவே சுவையான பாசிப்பயிர் கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்கள் குடிங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. காய்ச்சல் வந்தால் தான் குடிக்கணும், உடம்பு சரியில்லை தான் குடிக்கணும்னு இல்லை. சும்மாவே நீங்கள் அந்த மாதிரி வறுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கூட அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் அந்த மாதிரி கஞ்சி வச்சு குடிக்கலாம். நீங்கள் இனிப்பு வச்சு குடிக்கணுன்னாலும் குடிக்கலாம், உப்பு கஞ்சி வச்சு குடிக்கணுன்னாலும் குடிக்கலாம். அருமையாக இருக்கும். பாட்டி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் ஒரு டிஷ்ஷோடு சந்திக்கிறேன். Thank you.